ஹாய், நீங்கள் வந்து கேட்டிங்களே, இந்த இது அங்கே பெருந்தேன் ராடுங்கிறது இதுதான். தேனை பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக வெள்ளை வெள்ளை. இதை தூக்கி காமிங்க பாருங்க. எடுத்தது இவங்க தான்ப்பா, நான் இல்லை.
மேலே உள்ள இருக்கிற.
யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கந்தா. எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே வேணும்னா யார் வேணாலும் கேட்கலாம். நீங்கள் எப்படி வைங்கடா, யாராவது கேட்டாங்கன்னா நான் வாங்கி கொடுத்துட்றேன், உங்களுக்கு கொரியர் பண்ணிடலாம். அடையோடு இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரே தேனில் எடுத்ததுங்க. இது வந்து மலை தேன் தான். ஏன்டா நீங்களே சொல்லுங்கடா.
ம். மலைத்தேன்
ஒரே தேனில் எடுத்தது. இது ஒரு வாளி எத்தனை கிலோடா வரும்?
5 கிலோ.
5 கிலோ. இதுக்கு ஒரு தேனில் இவங்க 3 பேர் தான் இப்போ எடுத்திருந்தா. இது ஒருத்தர் கையை கூட வேறு கையில் கூட காயமாக இருக்குது பாவம், அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது வந்து ராடு தேன் வந்து எவ்வளோ சுத்தமாக வெள்ளையாக இருக்குது பாருங்கள். யாருக்காவது தேவைன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாமுங்க.
ஹலோ.
இந்த கொடுப்பீங்களாடா? இப்பயே வாங்கிடா. நான் உங்கள் கமெண்ட் பண்ணுற பார்த்துட்டு கொடுத்துக்கலாம்.
ம்.
ஓகே, நான் நம்பர் அனுப்புகிறேன், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ம்.